கொழும்பு மாவட்டத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் இப்போது ரணில் விக்ரமசிங்கே எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதே போன்று இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் இலங்கை மிக பெரும் நெருக்கடிகளை சந்திக்கும் என்ற அடிப்படையில் இப்போது சர்வதேச நாடுகள் இலங்கை மீது அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்ற போதுதான் எரிக் சொல்கேமும் கடுமையான அழுத்தம் ஒன்றை இலங்கைக்கு வழங்கியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கவை விடுவிக்கும்படி. மேலும் ரணில் விக்ரமசிங்கவை நாளைய தினம் நீதிமன்றத்திலே முற்படுத்த முடியாது என்றும் அவரை வைத்தியசாலையிலே வைத்து பராமரிக்க மட்டும்தான் இப்போதைக்கு முடியும் என்ற அடிப்படையிலும் இப்போது மருத்துவமனை வட்டாரங்களும் இந்த இந்த தகவல்களை தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயம் மிக பெரும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க ஏன் கைது செய்யப்பட்டார், எதற்கு கைது செய்யப்பட்டார் என்பது இப்போது எல்லோருக்குமே தெரிந்துவிட்டது. ஆனால் கைது செய்யப்பட்டது ஏதோ சாதாரண விடயம், இது கைது செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்றெல்லாம் இப்போது எதிரணியினர் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ராஜபக்ச தரப்பு, அதுவும் மஹிந்த ராஜபக்ச சொல்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இது அவ்வளவு பெரிய குற்றம் எல்லாம் இல்லை. அதாவது அரச பணத்தை, பொதுமக்களுடைய வரி பணத்தை வீணாக ஒரு ஜனாதிபதி தன்னுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்தினார் என்பது சாதாரணமாக நடக்கின்ற ஒரு விடயம் தானா? இப்படியெல்லாம் அங்கே இது அந்தளவு பெரிய குற்றம் இல்லை என்றால் அவர்களும் இந்த குற்றத்தை இழைத்திருக்கின்றார்கள் என்பது புரிகின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளும் முன்னாள் பல அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்போது கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு சர்வதேசமும் கடும் அழுத்தங்களை இலங்கைக்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமாக பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள், இந்தியாவிலிருந்து கூட ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த கைதுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த எரிக் சொல்கேம், அதாவது ஒரு காலப்பகுதியிலே யுத்தம் இடம்பெறுகின்ற போது சமாதான பேச்சுவார்த்தைகள் என்று ஒன்று துரிதமாக நடைபெற்று வந்தது. இந்த காலப்பகுதியிலே நோர்வே தலைமை தாங்கி செயற்பட்டது எல்லோருக்கும் தெரியும் தான். அந்த காலப்பகுதியிலே நோர்வேயினுடைய தூதுவராக இருந்தவர் தான் இந்த எரிக் சொல்கேம். இந்த எரிக் சொல்கேமை பலர் நம்பினார்கள். ஆனால் எரிக் சொல்கேம் எப்படியான வேலைகளை செய்தார் என்பதெல்லாம் தமிழ் தரப்புக்கு தெரியும். அந்த எரிக் சொல்கேம் பிற்பட்ட காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக வந்தவுடன் ரணில் விக்ரமசிங்கவினுடைய சுற்றுச்சூழல் தொடர்பாக பிரத்யேக ஆலோசகராக திடீரென நியமிக்கப்பட்டிருந்த விடயங்கள் எல்லாம் தெரிந்ததுதான். எனவே அவர் இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு சொல்லியிருக்கின்றார், உடனடியாக ரணில் விக்ரமசிங்க விடுவிக்கப்பட வேண்டும், இது அந்தளவு பெரிய குற்றம் இல்லை என்ற அடிப்படையில் இப்போது எரிக் சொல்க எரிக் சொல்கேமும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே நான் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அதுவும் நெருக்கடியில் இருந்த நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதியை இப்படி கைது செய்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்றும், இந்த சர்வதேச மற்றும் ஆசிய நாடுகளின் நாடுகளுடைய தலைவர்களை போன்று தானும் அவர்களோடு இணைந்து அழுத்தம் தெரிவிப்பதாகவும் இப்போது தன்னுடைய ஒரு சமூக வலைத்தள பதிவு ஒன்றிலே இந்த எரிக் சொல்ஹெய்ம் இந்த கருத்தினை பதிவிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்திகளும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதற்கு காரணம் இதுவரையிலே இப்படி ஒன்று இலங்கையிலே இடம்பெறவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதிகளும் கைது செய்யப்பட்டதில்லை. ஏன் முன்னைய காலங்களிலே கூட அந்த அளவுக்கு மிக முக்கியமான பதவிகளில் இருந்த அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டார்கள் ஆனால் கூட அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனவே இந்த முன்னாள் ஜனாதிபதி, அதுவும் மிக பெரும் அரசியல்வாதி, இலங்கையிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளிலே இப்போது முதன்மையானவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரணில் விக்ரமசிங்கே அரசியல் ஞானம் கொண்டவர், அரசியல் சாணக்கியம் கொண்டவர், அரசியல் தந்திரம் கொண்டவர் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த ரணில் விக்ரமசிங்கே திடீரென கைது செய்யப்பட்ட விடயத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விடயமாக மாறி இப்போது கடும் அழுத்தங்களை தெரிவித்து வருகின்ற போதுதான் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கவுக்காக கொழும்பை முடக்குவோம் என்று இப்போது ராஜபக்ச தரப்பு அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். அதிலும் நாமல் ராஜபக்ச தான் ஒரு கதாநாயகனாக வருவதற்கு பல நாட்களாக முயற்சித்துக் கொண்டிருந்தார், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று. இப்போது ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு அந்த சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது போல் இருக்கின்றது. எனவே ஏனைய எதிர்க்கட்சியினரையும் தன் அணி பக்கம் திரட்டுவதற்கான வேலைகளை நாமல் ராஜபக்ச தீவிரமாக செய்து வருகின்றார் போல் இருக்கின்றது. கண்ணீரோடெல்லாம் பேசுகின்ற காணொலிகளை பார்க்கின்ற போது கொஞ்சம் நகைப்பாகவே இருக்கின்றது. எனவே இந்த ரணில் விக்ரமசிங்க சார்ந்து நாளைய தினம் கொழும்பை முடக்குவோம், கொழும்பை கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையில் எதிரணியினர் இப்போது மக்களிடம் அறைகூவல் விடுத்திருப்பதாகவும் அந்த போராட்டம் இடம்பெறலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் ஏன் நாளை இருபத்தி ஆறாம் தேதி முக்கியமான நாள் என்று பார்க்கின்ற போது மீண்டும் நீதிமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்க முன்னிலைப்படுத்தப்படலாம். அப்படி அவர் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது குற்றங்கள் உறுதியானால், அதிலும் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம், தென்னிலங்கை ஊடகம் ஒன்றும் குறிப்பிட்டிருக்கிறது, தமிழ் ஊடகம் ஒன்றும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இது நிச்சயமாக ஒருவேளை நாளைய தினமோ எதிர்வருகின்ற காலங்களிலோ நீதி வழங்கப்படுமாயின் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் வரையிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் சார்ந்து இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. நாளை என்பது மிக முக்கியமான நாளாக இருக்கின்ற போதுதான் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கே நீதிமன்றம் செல்ல மாட்டார் என்ற தகவல்களும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருப்பது. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே மூன்று நாட்கள், இரண்டு அல்லது மூன்று நாட்கள் இந்த மருத்துவமனையிலே தங்கியிருந்து மருத்துவ சிகிச்சை பெற வேண்டுமா? காரணம், அவருக்கு இந்த நீர்ச்சத்து குறைபாடு உடலில் ஏற்பட்டதனால் திடீரென இதய துடிப்பு வேகம் அதிகரித்தது, அதோடு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகின்ற தருவாய் ஏற்பட்டது. இதனால் தான் அவருக்கு மூச்சு விட கஷ்டமாக இருந்தது. இது ஒருவேளை மாரடைப்பு வரையிலே கொண்டு சென்றிருக்கலாம். எனவே அவரை இப்போது அவசர சிகிச்சை, தீவிர அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து பல மருத்துவர்கள் கண்காணித்து வருவதாகவும் ஓரளவு ரணில் விக்ரமசிங்க தேறிவிட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே அவர் மூன்று நாட்கள் வரையிலே இந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட அல்லது மருத்துவமனையிலிருந்து அவர் இப்போது அதன் அதன் பின்னர் தான் முழுமையாக தேறிய பின்னர் தான் வெளியே விடப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக அவர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட மாட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே நாளைய தினம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சிறைச்சாலை சிறைச்சாலை ஆணையாளர்கள் அல்லது சிறைச்சாலை தரப்பு என்ன செய்ய போகின்றார்கள், எப்படி ரணில் விக்ரமசிங்கவை முற்படுத்த போகின்றார்கள், அல்லது இந்த வழக்கு விசாரணை பின்போக போகின்றதா, நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்ற விடயம் பின்போக போகின்றதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதோடு ரணில் விக்ரமசிங்கவை போன்று ரணில் விக்ரமசிங்க எப்படி கைது செய்த செய்யப்பட்டாரோ அதே போன்று இப்போது கொழும்பினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர், அதுவும் கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற லியனகே உதி உதித்த லியனகே என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன், எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார்? அதுவும் ஒரு உயரிய பதவியிலே இருக்கின்றவர் பதவி நிலையிலே தொடர்ச்சியாக இருக்கின்ற போது ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுகின்ற போது, அந்த அவருடைய மனைவி மற்றும் அவரோடு சில மனைவியோடு சேர்ந்த ஒரு ஏழு பேர் வரையிலே கடந்த கடந்த காலங்கள், அதாவது ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் அனுராதபுரம் மாவட்டத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அனுராதபுரத்திலே எதற்காக என்று பார்க்கின்ற போது ஒரு கோவிலிலே, அதாவது ஒரு ஒரு மத வழிபாட்டு தலம் ஒன்றிலே புதையல் தோண்டி இருக்கின்றார்களாம். இந்த உதித்த உதித்த லியனகே என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் அதிகாரி, அதாவது பிரதி போலீஸ் மா அதிபருடைய மனைவி உட்பட ஏனைய ஏழு பேர், மொத்தமாக எட்டு பேர் அனுராதபுர புறம் புறம் பகுதியிலே ஒரு மத வழிபாட்டு தலம் ஒன்றிலே புதையல் தோன்றுகின்ற பணிகளை மேற்கொள்கின்ற போது அனுராதபுரம் மாவட்ட போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். அவரை கைது செய்த போது இந்த பிரியந்த வீரசூரிய போலீஸ் மா அதிபராக இருக்கிற பிரியந்த வீரசூரிய உடனடியாக இந்த வழக்கை சிஐடிக்கு மாற்றும்படி சொல்லி, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கும்படி குறிப்பிட்டு குற்றத்தடுப்பு விசாரணைகள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது இந்த லியனகே குறுக்கிட்டிருக்கின்றார். குறிப்பாக அந்த அனுராதபுரம் போலீசாருக்கு அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி தன்னுடைய மனைவியை விடுவிப்பதற்கான வேலைகளை செய்தது மாத்திரமல்லாமல் அங்கே மனைவி உட்பட ஏனைய ஏழு பேர், எட்டு பேர், மொத்தமாக எட்டு பேர் அந்த அகழ்வு பணிகளை, அதாவது இந்த புதையல் தோன்றுகின்ற பணிகளை மேற்கொள்கின்ற போது இந்த நபரும் அனுராதபுர பகுதியில் தான் இருந்திருக்கின்றாராம். எனவே இவருக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று மனைவியினுடைய வாக்குமூலத்துக்கு இணங்க இந்த புதையல் அகழ்வு பணி இவருக்கும் தெரிந்திருந்தது, இவருக்கு தெரிந்தேதான் அது இடம்பெற்றது என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இதனால் இன்றைய தினம் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டு நீதிமன்றத்திலும் உட்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது கைதுகள் கைதுகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் அடுத்தது யார் என்ற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஆர்வம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. மறுப்பதற்கில்லை, அவ்வளவு பெரிய ஆர்வம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்த கைது யார் என்பது. இந்த சூட்டோடு சூடாக அனுர அரசாங்கம் அடுத்த கைது என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு பெரிய நபர்களையும் கைது செய்தால் இது நிச்சயமாக பெரிய ஒரு பேசுபொருளாக மாறும். அல்லது மிக பெரும் அதிர்வலைகளை அல்லது ஆதரவலைகளை அனுர அரசாங்கத்திற்கு மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளாகவே இருக்கும். ஆனாலும் மக்களுடைய ஆவல் அடுத்தது யார் என்ற அடிப்படையில் இருக்கின்ற போது இப்போது ஒவ்வொருவராக கைது செய்யப்படுகிறார்கள். ராஜித சேனாரத்னமும் தலைமறைவாகி இருக்கின்றார். அவரும் எதிர்வருகின்ற நாட்களிலே கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இதே ராஜித சேனாரத்ன ரணில் விக்ரமசிங்கவினுடைய மிக மிக நெருங்கிய நண்பர். பல வருடங்களாக கட்சியிலே ஒன்றாக பயணித்த நபர்கள் என்றால் இந்த ராஜித சேனாரத்ன, ரணில் விக்ரமசிங்கே. அதிலே மிக பெரும் அரசியல்வாதி என்று சொல்லப்படுகிற ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டு விட்டார். அதே போன்று மிக பெரும் அரசியல்வாதியான ராஜித சேனாரத்னமும் தலைமறைவாகிவிட்டார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே மிக விரைவிலே அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. அத்துரலிய ரத்தின தேரர் இன்னும் ஒரு புறம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார். எனவே நாட்டிலே தலைமறைவு வாழ்க்கை என்பது தீவிரம் அடைந்திருக்கிறது. அத்துரலிய ரத்தின தேரரும் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே மிக முக்கியமாக திஸ் விமல திஸ்ஸ தேரர் என்று சொல்லப்படுகின்ற அப்பே ஜனபல என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளரை அச்சுறுத்தி அவர் செல்ல வேண்டிய இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு அத்துரலிய ரத்தின தேரர் சென்றாராம். இதற்கு அவரை, அதாவது இந்த விமல திஸ்ஸ தேரரை தாக்கி அவரை அச்சுறுத்தி கையொப்பமிட வைத்தார்களாம். இதிலே உடந்தையாக இந்த தேசபந்து தென்னக்கோன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு விமல திஸ்ஸ தேரர் வழங்கி இருக்கின்றார். இதற்கிணங்கத்தான் அத்துரலிய ரத்ன தேரரை தேடுகின்ற போது அத்துரலிய ரத்ன தேரர் இல்லை, அவர் நாட்டிலே இருக்கின்றாரா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது ஒவ்வொரு மடாலயங்கள் மட ஆலயங்களிலே அவரை தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அவரும் சிக்குகின்ற போது பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயங்கள் இடம்பெறுமா என்று. இப்போது இந்த எரிக் சொல்ஹெய்மும் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக ரணில் விக்ரமசிங்கே விடுவிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது எச்சரிக்கை விடுத்திருப்பது போன்றே தெரிகின்றது. எனவே ஏனைய நாடுகளை போன்றும் அவருடைய எச்சரிக்கை அமைந்திருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு குரல் சர்வதேச மட்டத்திலிருந்து வருகின்ற போதும் இந்த அரசாங்கம் அந்த அளவிற்கு அதை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அவர்கள் நாங்கள், அதாவது சட்டம் தன் கடமையை செய்திருக்கின்றது, எங்களுடைய நிர்வாகங்கள் சரியாக இயங்குகின்றது என்ற அடிப்படையில் அவர்கள் சொல்லிவிட்டு கடந்து செல்கின்ற தன்மை காணப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான சூழ்நிலைகள் இன்னும் தொடர்ச்சியாக ஏற்பட போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.